آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله. اللهم إنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم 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 بارك لنا في أوقاتنا، اللهم بارك لنا في أوقاتنا، اللهم بارك لنا في رزقنا. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر لنا ذنوبنا خطايانا كلها يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى برحمتك يا أرحم الراحمين. اللهم زدنا ولا تنقصنا، أكرمنا ولا تحرمنا، آثرنا ولا تؤثر علينا، وارلنا وارلنا برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அனைத்து செய்த சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்கள் எங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவத்தை மன்னிக்கக்கூடியவன் நீ மட்டும்தான் யா அல்லாஹ். அந்த கஃபூர் ரஹீம் யா அல்லாஹ், இரக்கமாக பாவம் காட்டக்கூடியவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் சொந்த பந்தங்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவத்திலே ஊறி போயிருக்கின்றோம் யா அல்லாஹ். அனைத்து பாவங்களையும் நீயே மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் யா அல்லாஹ் ஒருபோதும் எங்களை யாரும் மன்னிக்க மாட்டார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்யாதவர்களாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை அவுலியாவாகளாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஷேகுமார்களாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் பாவத்தின் பக்கம் அடியெடுத்து வைக்க கூடாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட விஷயத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் நல்லதின் பக்கம் அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பாவத்திலே விட செய்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் முழுக்க முழுக்க ஹிதாயத்தை தந்து விடு யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகீம் என்ற அந்த நேரான பாதையிலே எங்களை செலுத்தி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்தவித சரியும் சரியும் தவறும் என்று பிரித்தறியக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கின்றோம் யா அல்லாஹ். சரி அது தவறு என்று நாங்கள் சரியின் பக்கம் நாங்கள் செல்ல வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குற்றம் குறைகளை மறைத்து நீ இன்னும் எங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குறைகளை மறைத்து எங்களை வாழ வைக்கின்றாய் யா அல்லாஹ். குறை வெளியே தெரிந்தால் நாங்கள் அசிங்கப்பட்டு விடுவோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அனைத்தையும் சகித்துக் கொண்டு எங்கள் மீது கருணை காட்டுக் கொண்டிருக்கிறாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ நினைத்தால் எங்களை அடியோடு அடித்து விட முடியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய புடி பயங்கரமானது யா அல்லாஹ். அதாபு ஷதீத், மிக கடுமையான தண்டனையாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறாய் யா அல்லாஹ் உன்னுடைய திருமறையாம் குர்ஆனிலே யா அல்லாஹ். அதை நினைத்து நாங்கள் பயப்படுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய வார்த்தையை நாங்கள் அஞ்சக்கூடியவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ஏவல்களை நாங்கள் பேணி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீங்க நீ எதை எதெல்லாம் தடுத்தாயோ அதை விட்டு நாங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு நல்ல வாழ்வை கொடுத்தருள் புரிவாயாக யா அல்லாஹ். அவர்களுக்கு பண கஷ்டமோ மன கஷ்டமோ அதிலிருந்து நீ பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய செல்வ செழிப்போடு வைத்துக் கொண்டிருப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு கண் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும் யா அல்லாஹ். அதற்கு காரணமாக நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் அவர்களுடைய கண்ணில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட விழுந்துராமல் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவர்களை கஷ்டப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். எங்களின் மூலியமாக கஷ்டப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், என் தாய் தந்தையர்களை யா அல்லாஹ் சொர்க்கத்திலே கண்ணியப்படுத்துவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை இங்கே செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையர்கள் மேலானவர்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களை உன் உன்னுடைய பாதையிலே வழிநடத்த அனுப்பி வைத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். அவர்களுக்கு கிருபை காட்டுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நீ அதிக இல்மை தந்துவிடு யா அல்லாஹ். ஞான சக்தியை தந்துவிடு யா அல்லாஹ். அறிவாற்றலை கொடுத்து விடு யா அல்லாஹ். எதிலையும் சோம்பேறித்தனம் படாமல் நாங்கள் எல்லா வேலையும் எடுத்து செய்ய வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அலட்சிய தன்மையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். பொடும்போக்கு தனத்தை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எதையும் பொருந்தி கூட பொருந்திக்கக்கூடிய ஒரு மனத்தை மனப்பக்குவத்தை தருவாயாக யா அல்லாஹ். யாரையும் புறக்கணித்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். புறம் பேசுவதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், பொய் சொல்வதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குற்ற குறைகளை விட்டு நாங்கள் பாதுகாக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், மற்றவர்கள் மீது குறை சொல்பவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், முழுக்க முழுக்க உன்னுடைய பாதையிலே நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். காலல்லா கால ரசூலுல்லாஹ் என்று உங்களுடைய கல்வியை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய குர்ஆனை நாங்கள் படித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். அதனின் காரணமாக எங்கள் அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அதிகமாக செல்வம் இருப்பது சிரமமல்ல, போதுமென்ற மனமே போ போதும், அதுவே பெரிய செல்வம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த போதும் என்ற மனத்தை எங்கள் அனைவரிடமும் தந்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் அதிகமாக ஆசைப்படுபவர்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை பேராசையை விட்டு நீ காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஹவா நஃப்ஸை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளை நீ அனை அனைத்தையும் நீ நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யார் யார்கள் வீடுகளில் என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் இருக்கிறதோ அனைத்து கஷ்டங்களையும் நீ போக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு மதரசாவில் என்னென்ன கஷ்டங்கள் எல்லாம் இருக்கின்றதோ அனைத்து கஷ்டங்களையும் நீயே போக்கி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், காலையிலிருந்து இரவு தூங்குவது வரையும் உன்னுடைய இபாதத்தான வாழ்க்கையிலே நாங்கள் உன்னை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோமே யா அல்லாஹ். அதனின் காரணமாக எங்களுக்கு கிருபை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் குர்ஆனை மனனம் செய்து அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரவுலாக்கு முன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நெருப்பை குளிர்ச்சியாக ஆக்கினாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எங்களுக்கு அதெல்லாம் செய்ய வேண்டாம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹிக்மத்துடைய ஞானத்தை கொடுத்து விடுவாயாக யா அல்லாஹ். அறிவாற்றலை கொடுத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உன்னிடம் கேட்டானே யா உன்னிடம் கேட்டார்களே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நான் ரப்பா இருந்து நீ மூசாவா இருந்தா நீ என்கிட்ட என்ன கேட்டிருப்பேன்னு அல்லாட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்களே யா அல்லாஹ். அதற்கு அல்லாஹ் நீ சொன்னியே யா அல்லாஹ், ஆரோக்கியத்தை கேட்டிருப்பேன் என்று சொன்னியே யா அல்லாஹ். எங்களுக்கு அனைவருக்கும் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களுக்கு அதே போன்று ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். அவர்கள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதை ஷிஃபாவாக்குவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் முன்பின் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், தேர்வுகள் எல்லாம் எழுதியிருக்கின்றோம் யா அல்லாஹ். அந்த தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணை கொடுத்து எங்களை தேர்ச்சி பெற வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே எங்களுடைய நேரங்கள் அனைத்தையும் செலவழி செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பணங்கள் எல்லாம் உன்னுடைய பாதையிலே செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய திக்ரிலே நாங்கள் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை பற்றி சிந்தனை அதிகமாக வந்து கொண்டே இருக்க வேண்டும் யா அல்லாஹ். தேவையில்லாத துனியாவுடைய விஷயங்களை நாங்கள் எல்லாம் யோசிக்கின்றோம் யா அல்லாஹ். துனியாவை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரப்பே, உன்னை மறந்து விட்டு வாழ்கின்றோம் யா அல்லாஹ். அதன் அந்த பாவத்தின் காரணமாக எங்களை துனியாவிலே ஊற வைத்து விடாத யா அல்லாஹ். யா அல்லாஹ், துனியா வாழ்க்கை குப்பை யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை எங்களை குப்பையை யோசிக்க வைக்காத யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரப்பே, யா ரப்பே, உன்னுடைய சிந்தனை எங்களுக்கு அளவு அளப்பெரும் கிருபையால தந்துவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய சிந்தனை எங்களுடைய மனதில் இருக்க வேண்டும் யா அல்லாஹ். எங்கள் கல்பு அல்லாஹ் அல்லாஹ் என்று துடிக்க வேண்டும் யா அல்லாஹ். அப்படி ஒரு கல்பாக, ஒளிமயமான கல்பாக எங்கள் அனைவருடைய கல்பையும் ஆக்கிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் குற்ற குறைகளை பேசுகின்றோம் யா அல்லாஹ், புறம் பேசுகின்றோம் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரப்பே, நாங்கள் எந்த ஒரு குறையும் பேசாமல் எந்த ஒரு தீங்கான காரியங்களையும் செய்யாமல் எங்களை பாதுகாத்து நீ இந்த மதரசாவிலே கொண்டு வந்திருக்கிறாயே யா அல்லாஹ். சிராத்துல் முஸ்தகிம் நேரான பாதையில எங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறாயே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதற்கு நாங்கள் நன்றி செலுத்தாமல் அமர்ந்திருக்கின்றோமே யா அல்லாஹ். அந்த பாவத்தின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், நொடிக்கு நொடி நேரத்துக்கு நேரம் எங்களுக்கு மூச்சை கொடுத்துக்கிட்டே இருக்கிற யா அல்லாஹ், அதற்கு நன்றி செலுத்தாதவர்களாக நாம் அமர்ந்திருக்கிறோமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பாவத்தின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், பார்க்கறதுக்கு கண் பார்வை கொடுத்திருக்கிற யா அல்லாஹ், பேசுறதுக்கு வாயை கொடுத்திருக்கிற யா அல்லாஹ், கேட்கறதுக்கு செவிகளை கொடுத்திருக்கிற யா அல்லாஹ், கை வேலை செய்யறதுக்கு கையை கொடுத்திருக்க, நடக்கிறதுக்கு காலை கொடுத்திருக்க யா அல்லாஹ், அனைத்துக்கும் நன்றி செலுத்தாதவர்களாக நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். கடைசி கடைசி நேரத்திலோ நாங்க வந்து கஷ்டப்படுற நேரத்திலோ உன்னை சிந்திக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்பதான் யா அல்லாஹ் உன் நினப்பு எங்களுக்கு வருது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ஒரு துர்பாக்கியமான நிலையை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். துக்கமான விஷயத்திலையும் அல்ஹம்துலில்லாஹ் என்று உன்னையே நடத்தக்கூடிய பாக்கி உன்னையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கஷ்டம் வந்தாதான் யா அல்லாஹ் உன்னைய பார்க்கிறோம் யா அல்லாஹ். கேடு கெட்ட அடியாராக இருக்கின்றோம் யா அல்லாஹ். நம்பிக்கை துரோகம் செய்த அடியார்களாக இருக்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பாவத்தின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ நீ எப்படிப்பட்டவன் என்று எங்கள் அனைவர்களுக்கும் தெரியும் யா அல்லாஹ். குர்ஆனிலே அத்தாட்சியாக நீ கூறிவிட்டிருக்கிறாய் யா அல்லாஹ். ஒரு அற்பமான விஷயத்தை கொண்டு கூட நீ அழித்திருவாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய புடி பயங்கரமானது யா அல்லாஹ். நாங்கள் எல்லாம் உன்னிடம் கையேந்தி பிச்சை கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இந்த அடியாரான பிச்சைக்காரர்களுக்கு உன்னுடைய உன்னுடைய தோப்பிக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய அருள் வாசலை திறந்து வைப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே கையேந்தி துவா கேட்கின்றோம் யா அல்லாஹ். எங்களுடைய அனைவர்களுடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நீ நிறைவேற்றி விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், நீ அதிகமான ஞானமுடையவன் யா அல்லாஹ். எங்களுக்கு என்னென்ன தேவை என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அப்படிப்பட்ட தேவைகளை நீ எங்களுக்கு பூர்த்தி செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய உன்னுடைய பாதையிலே நாங்கள் செலவழிக்கின்றோம் யா அல்லாஹ். அதனின் காரணமாக எங்களுக்கு நிறைய கல்வி ஞானத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் மௌத்துகளை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் ஆக்சிடென்ட் எல்லாம் ஆகுது யா அல்லாஹ், அதிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், திடீர் திடீர்னு நிறைய மௌத்து வருகின்றது யா அல்லாஹ். அனைத்து மௌத்துகளை விட்டும் எங்களுக்கு பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு நிம்மதியான மௌத்து தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், வயநாடுகளிலே மக்கள் எல்லாம் கஷ்டப்படுகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறை நிலச்சரிவும் வெள்ளமும் அங்கு வந்து யா அல்லாஹ், உன்னுடைய கோபத்தின் காரணமாக என்னன்னு தெரியல யா அல்லாஹ். யா அல்லாஹ், அங்கு உள்ள மக்கள் எல்லாம் பாதித்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுக்கு இயல்பான வாழ்வை இயல்பான வாழ்க்கை வழியை அங்கே நீ அமைத்து தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அங்கு உள்ள இறந்த மக்கள் எல்லாம் யா அல்லாஹ் நீ நீ ஷஹீதுடைய அந்தஸ்திலே கொண்டு விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நிறைய பள்ளிவாசல்கள்லாம் அங்கே இடிந்திருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், முஸ்லிமான மக்கள் எல்லாம் அங்கே இறந்து பலியாகிறார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய அவருடைய கபரை பூஞ்சோலையாக நீ ஆக்கிடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பேரிடரிலிருந்து எங்களை நீ காப்பாற்றிருக்கிறாய் யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை போன்று இது இனிமேல் ஆக்கி விடாதே யா அல்லாஹ். யா அல்லாஹ், உனது பார் உன்னுடைய உன்னுடைய தனிபெரும் கிருபையால் எங்களை காப்பாற்றி விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடமே நாங்கள் இறையஞ்சி கேட்கின்றோம் யா அல்லாஹ், கையேந்தி கேட்கின்றோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கைகளை வெறுங்கைகளாக ஆக்கி விடாதே யா அல்லாஹ், நீ ஆக்கிவிட மாட்டாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய கஜானாவில் இருந்து எதுவும் குறையாது யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு தனி தனிவேறு அருளாக கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் மீது கருணை பார்வையாக பார்த்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே உன்னோடது யா அல்லாஹ். லஹுமா ஃபிஸ் சமாவாதி வமா ஃபில் அர்ள் என்று சொல்லியிருக்கிற யா அல்லாஹ். குர்ஆன்ல அதிக இடத்துல யா அல்லாஹ், பூமிக்கும் வானத்துக்கும் மத்தியில உள்ள எல்லாமே என்னோடது என்று சொல்லியிருக்கிறாய் யா அல்லாஹ். ஆனால் நாங்கள் எல்லாம் சின்ன ஒரு இடத்தை வாங்கி கொண்டு அது எங்களோடதுன்னு சொல்லி பெருமைப்படுத்துகின்றோமே யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பெருமைப்படுத்துகிற குணத்தை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எதற்கெடுத்தாலும் என் ரப்பு கொடுத்தது என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தார்களோ யா அல்லாஹ், அதன்படி வாழக்கூடிய தௌஃபீகை செய்வாயாக செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆன் எதையெல்லாம் சொல்கின்றதோ அதன்படி வாழக்கூடிய தௌஃபீகை எங்கள் அனைவருக்கும் தந்தல் புரிவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எதெல்லாம் கேட்டோமோ எதெல்லாம் கேட்க மறந்தோமோ அனைத்தையும் நீ கபூல் செய்து விடுவாயாக யா அல்லாஹ். யா ரப்பே, யா ரப்பே, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன் நார். வ ஸல்லல்லாஹு தஆலா கைர ஹல்கி சய்யிதனா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மஈன். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.